இப்போ பாதி வதங்கிருச்சு. கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஏன்னா எப்படி நம்ம கால் நல்லா வேக வைக்கும் போது இதெல்லாம் குழஞ்சி வந்துடும். இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன தக்காளி. அதே அதே மாதிரி பாதி வதங்கினா போதும். நல்லா அழகாக அப்படி வச்சுக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் போட்டுடலாம். அது எதுக்குன்னா அந்த கொஞ்சம் காரம் ஏறுறதுக்காக போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் மஞ்சள் பொடி போட்டுருவோம். இப்போ
போட்டாச்சு.
கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க
ஒன்று ஒன்று.
இப்போ ஆட்டுக்காலை போட்டுடுறோம். இது எதுக்குன்னா நம்ம சவுண்டு நல்லா வேக வைக்கிறதுக்காக போடுறோம். சரிங்களா? நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு ஆறு விசில் வரட்டும். ஆ கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம்.
ஆ
ஆ இப்போ நம்ம வந்து நான் ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு ஆட்டுக்கால் வாங்கியிருக்கிறேன். அதுக்கேற்ற அளவுக்குன்னு ஒரு ஒரு ஏழு எட்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து கிரேவி கொஞ்சம் நல்லா வரும் இல்லையா? குழம்பு நமக்கு வேணும்ல. அதுலேயே கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டு போட்டுடலாம். போடுங்க டக்குன்னு. போடுமா போடுமா, தீஞ்சிரும்ல போட்டுருக்கு.
கரெக்டாக இருக்கா? தீஞ்சிரும். இன்னும் வா வரல வாசனை.
இப்போ கருவேப்பிலை போட்டுடுறோம்.
ஆ
கருவேப்பிலையும் சேர்ந்து வதங்கட்டும்.
ம் அடுத்தது
நல்லா செவந்து வருது. இப்போ தக்காளியை போட்டுருங்க. இதுவும் கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
இது இன்னொன்று போட்டுருவோம்.
இப்போ நம்ம வதங்கிருச்சு இல்லையா? வதங்கின அந்த இதில் இப்போ இந்த காலை நம்ம ஊற்றிட்டோம்.
ம் இப்போ பேசுங்க.
வதங்கின காலை கொட்டியாச்சு. கசகசா, முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு, எங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டிருக்கோம். இப்போ இதை ஊற்றிடலாம். இதில் கொதிக்குது, நல்லா கிண்டி விட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து வேகுது.
இப்போ எல்லாம் கூடி வந்துருச்சு. மிளகுத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நான் இவ்வளோ பண்ணுறதுக்கு போடுங்க, இவ்வளோ பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு ஒம்பது ப பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். அதுவும் எல்லாம் கீரி போட்டிருக்கேன். நாலே நாள் தான் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் உங்களுக்கு காரம் வந்து இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் போட்ட அளவு உங்களுக்கு சரியாக இருக்கும். மிளகாயை ஊற்றிடலாம். இது சாரி, தேங்காய் மட்டும்தான். நான் பச்சை மிளகாயை இதுலேயே அரைச்சிட்டேன் இல்லையா, நான் வெறும் தேங்காய் மட்டும்தான்.
தேங்காய் மட்டும்.
ஏன்னா தேங்காய் ஊற்றின பிறகு குழம்பு கொதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் கடைசியாக அந்த தேங்காயை ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். தேங்காயில் கொதிக்கும்போது அது கொலஸ்ட்ராலாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. நானும் கொதிக்க வச்சா அந்த டேஸ்ட்டு மாறிடும்னு கொதிக்க வைக்க மாட்டேன். இப்போ அடுப்பை அணைச்சாச்சு. காமிக்கணும்னா இப்படி காமிங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை பொடியாக நறுக்கியிருக்கோம், போட்டுடலாம் அதை. அவ்வளோதான், paya ரெடி, paya ரெடி.